ரெண்டு பழுத்த வாழைப்பழம் இருந்தால் போதும், இந்த அல்வா வந்து நம்ம சட்டுன்னு செய்திடலாம். இது டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 2 பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போடுறேன். போட்டுட்டு வந்து அதை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போடுறேன். கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு திருப்பி ஒருக்கா அரைச்சி எடுக்கணும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடணும். அது அரைச்ச பிறகு வந்து இந்த பதத்தில் தான் இருக்கும். இப்படி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் அல்வா ஊற்றுவோமோ அந்த பாத்திரத்தில் வந்து ஃபஸ்ட்டு நெய் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வறுத்து விடணும். முந்திரி பருப்பு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே முந்திரி பருப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து செவந்து வந்துட்டு இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ அதே பேன்லேயே நம்ம வாழைப்பழம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து அதில் ஊற்றுங்க. நெய் வந்து நம்மளுக்கு இருக்கிற நெய்யே போதும், வேறு எதுவும் ஊற்றாண்டாம். சிம்மில் வச்சே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து சீக்கிரமே நல்லா கெட்டியாகி வந்துடும். அதிலேருந்து நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அதனால சிம்மில் வச்சு 2-3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ நெய்யெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்படி நல்லா பிரிஞ்சு வரணும். இப்படி வரும்போது அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ எல்லா மாவும் சேர்ந்து நல்லா அப்படி திரண்டு வர்றது மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து வெல்லத்தை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெள்ளை பொடியை போடணும். அதை போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. ஃபஸ்ட்டு போட்ட உடனே திக்காக இருந்தது மாதிரி தான் இருக்கும். வெல்லம் வந்து கரைய கரைய அப்புறம் நல்லா தண்ணியாக ஆரம்பிக்கும். சிம்மில் வச்சே கிளறி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி இந்த பதத்துக்கு அழகாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1 ஸ்பூன் நெய் சேர்க்குறோம். 1 ஸ்பூன் நெய் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த அல்வா வந்து நல்லா அந்த பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். அது வரை நம்ம கிளறி விடணும். இப்போ நல்லா சட்டியில் ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிச்சிட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை வந்து இப்போ அது கூட சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ அல்வா வந்து ரெடியாகி வந்துட்டு நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்தில் வந்து இதை கொட்டிட வேண்டியது தான். அல்வா வந்து ரெடியாகி வந்தோடனே இப்படி பாருங்கள், அழகாக பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சேர்ந்து வந்துடும். இதை வந்து நம்ம இப்போ நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்தில் தட்டிடலாம். இதை வந்து நல்லா லெவல் பண்ணி விட்ருங்க. ஒரு ஸ்பூனில் வந்து நெய் லேசாக தடவிட்டு நல்லா லெவல் பண்ணி விட்ருங்க. இதை நல்லா ஆற விடணும். ஆறின பிறகு தான் பீஸ் போடணும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட அல்வா பீஸ்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.